நீங்கள் நினைச்ச மாதிரி நீங்களாம் கேட்டு நீங்கள் போனது நம்ம வேலை ஆரம்பிக்க போகிறோம். சந்தோஷம் தானே?
இதில் ஒரு தொகை பணம் இருக்கு அப்படின்னு சொல்லி எண்ணி பாருங்க. நாங்கள் வந்து வீடியோ போட்டுட்டு போனதுக்கு பிறகு யாராச்சும் ஏதாச்சும் உங்கள்கிட்ட பேசினாங்களா?
இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்க.
என்ன கேட்டாங்க?
இந்த உங்களோட வீட்டு யாராவது வந்தவங்களான்னு கேட்டாங்க.
ம் ம்
ஓமன்னு சொன்னேன். ஹெல்ப் பண்ணுறதுக்கு அண்ணன் மாதிரி வந்தேன்.
ம் ம்
நாங்கள் நினச்சி சம்டைம் வீடை திருத்தி தர மாட்டீங்களோன்னு நினைக்கிறாங்க.
ஆ
அப்புறம் அம்மா சொன்னாங்க அப்படி செய்ய மாட்டாங்க, திருத்தி தருவாங்கன்னு சொன்னாங்க.
ம்
வீடு கட்டி எங்களுக்கு செஞ்ச எவ்வளோ சந்தோஷம் தம்பி எங்களுக்கு. நீங்கள் எவ்வளோ தூரம்
எவ்வளோ வேகமாக முடிக்கிறேன் நீ அழகணும். எவ்வளோ வேகமாக முடிக்கிறோமோ அவ்வளோ வேகமாக முடிக்கணும்.
அழாதீங்க, ஐயோ அழாதீங்க நீங்கள்.
சந்தோஷம் தம்பி எங்களுக்கு.
லாயர் என்ற ஒரு துறையை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கான ரீசன் என்ன காரணம்?
ஏன்னா எனக்கு வாதாடுறது பிடிக்கும், நிறைய கதைக்க.
லாயரானா ஒரே கோர்ஸில் தான் வேலையோ?
இல்லை, இங்கிலீஷ்லேயே இருப்பேன்.
இங்கிலீஷ்லேயே எடுப்பீங்களா? இந்த சைடு இருக்கிறது யாரு, அந்த சைடு இருக்கிறது யார்?
இது என்ன அக்கா.
இந்த அக்காட குறையத்தான் இருக்கு, அக்கா குறையத்தான் முடிப்போ.
இந்த ஊராக இருந்துட்டு ஒரு உதவியும் செய்யலை, ஒரு வீடு திருத்தலுக்கு கொண்டு தரையில்லை. நான் சொன்னேன், நான் வீடு நான் போய் தான் சொன்னவங்க அந்த தம்பியாக வந்துட்டு
இப்போ நான் உதவி செஞ்சுட்டு போனதுக்கு அப்புறமா வந்து எப்படி போகுது வாழ்க்கை?
நல்லா ஆக்கெல்லாம் கேட்டவங்க இந்த ரெண்டு மணி இப்படி வந்து அமையாண்டு ஓந்த
என்ன உங்களுக்கு கிடைச்ச உதவியை வச்சு கொண்டு உங்களோட வீடையும் வந்து இதையும் செஞ்சு தருவோம். இந்த அந்த கோழி குடிதையும் செஞ்சு தருவோம். ஏன்னு சொல்லி சொன்னால் உங்களோட வருமானத்தை நீங்களே திரும்ப.
நான் கேள்விப்பட்டது உண்மையா?
என்ன கேள்விப்பட்ட?
படிப்பை விட போறீங்கன்னு சொல்லி சொன்னேன் இல்லையா?
இல்லை.
வணக்கம், இது தமிழ் தரணியில் Rj Tamizha. நான் உங்கள் RJ Prakalathan. And Okay, இன்றைக்கான உதவி யாருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம முன்னாடியே வீடியோ எடுத்திருந்தோம்.
KJ Diva.
மட்டக்களப்பு விழாவட்டுவானில் இருக்கிற ரெண்டு பெண் பிள்ளைகள், படிக்கிற பிள்ளைகள், தகப்பன் இல்லாமல் தாயோட தயவில் வந்து படிக்கிற பிள்ளைகள். ஸோ அவங்களுக்கான ஒரு ஹெல்ப் வேண்டி நாங்கள் ரெக்வஸ்ட் வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். ஸோ அவங்களுக்கு மறுபடியும் ஒரு உதவிகள் சேர்ந்துருக்கு, அதை கொடுத்து முடிக்கலாம் அப்படின்னு தான் வந்திருக்கிறோம்.
இது வரைக்கும் நான் நிறைய பேருக்கு வந்து உதவி செஞ்சுருக்கோம்.
ம்
அவங்க படிப்பை வீண் செய்யலாமா எப்படி சொல்கிறேன், படிக்கிறேன்னு சொல்லி கேட்பாங்க. அப்புறம் கொடுத்தோன்னு வந்து அவங்க இப்போ கொஞ்ச நாள் அதில் போய் பார்த்தா படிப்பை விட்டுருப்பாங்க.
ம் ம்
அப்படியான நிலைமை எல்லாமே இருக்குது. ஸோ ஆனால் இவங்கள் அப்படி இல்லை. அப்பா தான் இருந்து பார்த்து கொண்டு வராமல் ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் அப்பா இறந்ததுக்கப்புறமா வந்து நிறைய கஷ்டப்படணும்னு சொல்லி அழுதவங்க. ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு வந்து அந்த வீடியோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் மேலே இருக்கிற ஐக்கான்லையும் வந்து கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. அப்போ அவங்களுக்கான உதவி அவங்களை என்ன கேட்டாங்களோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதை தான் இன்றைக்கி சந்தோஷமாக செய்ய போகிறோமே.
செய்ய போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க ஓகே, இப்போ வந்து காதுக்குள்ளால நிறைய பேருக்கு நோய் சோறுற சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கும்.
ஓ சில்லூர்
இஞ்சால கூட வந்து இந்த சில்லுருளி என்று சொல்லுவோம், அதோட சத்தம் தான் இருக்கும். ஒன்று கத்துனா அதை வளைச்சி எல்லா மரத்தில் இருக்கிறதும் கத்தும் அது.
அங்கே அதான் என்னென்னா இப்போ நம்ம அந்த இயற்கையான அந்த சூழலுக்கு வந்திருக்கோம் அர்த்தம்.
ம் இல்லை, கூட தேக்க மரம் எங்கெல்லாம் நிற்குதோ அதில் அந்த சில்லுருளி கூட இருக்கும்.
எங்கே கிடந்துக்கு வேற அவ்வளோ.
மற்ற மரங்களே நிற்கும் நார்மலாக. நான் தேக்க மரத்துக்கு கூட வரும். அது
இந்த வீடை பார்த்தோன்னு வந்து நிறைய பேருக்கு ஞாபகம் வந்திருக்கலாம்.
வந்திருக்கலாம், ஞாபகம் வரும்.
அண்ட் வந்து அவங்கள பார்த்தா இன்னும் ஞாபகம் வரலாம். எங்கே அம்மா
அம்மா
வீட்டுக்காரம்மா
நாங்கள் வர்றதுக்கு முன்னே வந்து உள்ள கதிரெல்லாம் செட் பண்ணிட்டாங்க இருக்கிறது. வாங்க வாங்க. ஓகே, அப்புறம் எப்படி சுகம்?
கிடக்கு மேலே நீங்கள் அண்டு வந்து சந்தோடு போனீங்க காதி இந்த மெட்டி சந்தோடு எங்களுக்கு
ம் பிள்ளைகிட்ட படிப்பெல்லாம் எப்படி போகுது?
படிக்கிறது. இப்போ கிளாஸுக்கு போய் வந்த கிடையாது.
கிளாஸ் எல்லாம் விட்டுட்டாங்களான்னு கேள்விப்பட்டோமே.
நாலு நிற்கல மேலே கிளாஸுக்கும் போகிறான் ஒழுங்கா, ஸ்கூலுக்கும் போகிறான்.
படிப்பை விட போகிறாங்களாமே அவங்க?
படிப்பை கூடாது.
இல்லை, எங்களுக்கு அப்படி தான் நியூஸ் கிடைச்சிது. உங்களை படிப்பை விட போகிறாங்களாம், விட்டுட்டு விட்டுட இருக்கவோ என்னோட சொல்லி கதை வந்துச்சு.
ம் பாய்.
அப்படி இல்லையா இப்போ?
அப்படி இல்லை, அது படிக்க கூடாது.
ம்
அது படித்தவன் நல்ல நிலைமையில வைக்கணும் எனக்கு அது அவங்க அப்பாவும் சொல்லிட்டேன்.
ம் இங்கே தங்கச்சி வாங்க.
இப்போ எங்கே அவங்கள அங்கே கூட்டு போவா?
என்ன சொன்னால் ரெண்டு பேரும் டியூஷனுக்கு போனேனே, அக்காவும் தங்கச்சி ரெண்டு பேரும் போனாங்க. நீங்கள் இப்போ தானே வந்து என்ன? அக்காவுக்கு எத்தனை மணி? அக்கா எத்தனை மணிக்கு வருவாங்க?
11:30 5.
ம். உங்களுக்கு என்ன டியூஷன் இப்போ?
மேத்ஸும் சயின்ஸ்.
ஒரே டைமில் நடக்கிறதா?
7 இருந்து 7 மணி போனான், 9 மணி முடிஞ்சு.
7 மணிக்கு 9 மணிக்கு முடிஞ்சு 1 hour 1 hour செய்வோம்.
ம்.
ரைட், ஓகே. படிப்பெல்லாம் எப்படி போகுது இப்போ?
நல்லா போ.
அப்போ நாங்கள் கேள்விப்பட்டது உண்மையா?
என்ன கேள்விப்பட்ட?
படிப்பை விட போகிறீங்கன்னு சொல்லி சொன்னேன் இல்லையா?
இல்லை.
Right, okay. நீங்கள் கேட்ட மாதிரி என்ன சொன்னால் இன்றைக்கு உங்களுக்கான அந்த மறு உதவிகள் வந்து கிடைச்சிருக்கு, அதை ஒப்படைச்சிட்டு போகலாம் அப்படின்னு தான் வந்திருக்கிறோம். ஸோ அதுக்கு முதல்ல ஒரு சில விஷயங்கள் வந்து பேசணும். கரெக்டாக வந்து அடுக்கி வச்சுட்டீங்களே போல இருக்கு.
முக்கியமாக வந்து அந்த கோழி கூட்டம் இருக்கா பார்ப்போம்.
ஓ, அதை பார்க்கணும்.
அதான் போகணும்.
ஏன் மேலாலே
மேலாள்.
இந்த ஒழுங்கா கடப்பாறை இப்படி ஒழுங்கா போகணும்.
ஓ ஆ
ஏதாவது பின்னால வச்சிருக்கீங்களோ?
இதான கடப்பில்
ஆ அதுக்குள்ள வேறையா வச்சிருக்கீங்களா?
இதான
இந்த கோழி கூட்டம் அங்காட்ட இருக்குது.
நான் இது பாரு, நான் தானே சரி பாயா, நான் பாய் வந்தான். நான் வேலின்றதை கூச்சமாக காட்டுது. சரி கிடக்க போறான், அதான் கிடக்க போறான். சரி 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 சரி, விடு விடு விடு. கட்டையை பிடிச்சி, கட்டையை பிடிக்காம பாயணும் ராஜா. கட்டையை பிடிச்சி பாருண்டா. நானும் பாய் வந்தேன். கட்டையை பிடிச்சி பாயிரு, கட்டையை பிடிச்சி பாயிரணும்.
அது யாரு பாஞ்சிருக்கணும்.
கட்டையை பிடிக்காம பாயிரு தான் கூச்சமாக இருக்குது.
சரி அம்மா என்ன வாங்கி வரேன்.
ரைட், ஓகே. எது கூடு? அதான் இதா அது.
அந்த இருக்கா? அது ஓகே தான் இருக்கு. அது என்ன வேலை எனக்கு இன்னும்? நீங்க வாங்கம்மா, மேல வாரீங்களா?
ம்
ஆமா பாஞ்சு காலம்
எங்க கேமரா பண்ண பாருங்க. எங்க கேமராமேன். ஓ ஓ ஓ
கரையான் புத்தல இந்த கொத்தி கடை விட்டேனா ஏன் தம்பி ஒளியால எங்களுக்கு உள்ளுக்கு இருக்கிறது.
கரையாம்புத்தா? ஆ இந்த ஆளாம் மேடம்.
ஓ இப்படி அங்கே இந்த வீடு கரையான் பிடிச்சி தான் அப்படி இப்படி இந்த ரெண்டு வீடு அந்த மண் வீடு.
இது யாரோட? இது உங்களோட?
இது எங்கள் தங்கச்சாக்கிற வீடு. அவங்க இந்த
பாம்புக்கும் பெண்ணும் இருக்குமா இல்லை? ஆ தகரமெல்லாம் இட்டுட்டு தானே இது இந்த கொட்டி போயிடுது.
இப்போ என்ன என்ன வேலை கிடக்குமா இதுக்குள்ளது?
இது தாரம் தாடிக்கு எங்க மிஞ்ச வீட்டு தண்ணி மழை பெஞ்சேன்னா தண்ணி தான் பாஞ்சு ஓடுவீங்க.
எங்க
அப்படின்னா நிலத்தை கொத்தி உடைச்சி கொங்குட்டு அடிக்கும்டா.
திரும்ப
ஓ ஏண்டா கீழால் அந்த பாம்பு பிரச்சனை அது இதெல்லாம் வருமில்ல. கரையானது கொங்குட்டு அடிச்சு கீழே ஒயில் அடிச்சுட்டு அதுக்கு மேலே உமி போட்டிங்கன்னு சொன்னால் கரையான பிரச்சனை வராது. உமி அடிச்சிருங்க சைட்டுக்கு. அடுக்கு அப்படி தான் செய்யணும். ஒயில் அடித்து உமி அடிக்கணும். அதுக்கு பிறகு என்னென்ன செய்யணும் மற்றெல்லாம் ஓகே தானே.
இதை ஏன் கொஞ்சம் ஜீவன் தேவையாவே
இந்த வெடிச்சு
அதுக்கு மேலே ஓட போறீங்க திரும்ப. இல்லை, அந்த படிச்சதுக்கான வந்து அந்த அந்த என்ன சொல்றது, அந்த பூச்சி வந்து அடிய அப்படி இல்லை.
பூச்சி எல்லாம் இதெல்லாம் பிரச்சனை இல்லையா?
பூச்சி வராது அந்த ஓட்டை.
சரி, நீங்கள் பாருங்க. அது வந்து இப்போ இது வந்து முடிக்கிறதுக்கு எவ்வளோ வர முடியாது சொன்னவாங்க எல்லாமே சேர்த்து.
ம்
அது இந்த தார் இங்கே குரங்கு வாங்கி அமைதியா குழந்தை பாருங்க அங்கே குரங்கு ஐயா.
இவனுக்கு குரங்குற மோசம் இல்லை வாயிலானது. இப்போ அவ குரங்க படிப்பாங்க.
நம்மளை தான் சொல்கிறோம். இல்லை உண்மையா.
ஓ வீட்டு வழியா மூணு சாமான் வைக்கல, அரி சாமான் சோத்து சரி மூணு சாப்பிடுது.
ஆ
ஓ குரங்கா
எங்க பார்க்கல காண.
நீங்கள் வந்து இல்லை நீங்கள்
அது இன்றைக்கு வரல, அது நெடுக இருந்து கொண்டு வரும்.
ம்
அப்ப இப்ப திரும்பியும் கொஞ்சம் பாஞ்சு உடைச்சிட்டுருமே.
அதான் பார்க்குறேன் தம்பி.
அது அம்மா மற்ற தகடு அடிச்சா ஓகே இருக்கும். நீங்கடா அம்மனாவுக்கு இறங்காது தெரியுமா?
சரி சரி, ஓகே. என்னன்னு சொல்லி பாருங்க. எல்லாம் கூட நல்லா தான் இருக்கு. இந்த மேலே ரெண்டு மூணு ஓட்டைகள் இருக்கு. அது வந்து கீழுக்கும் கொஞ்சம் இருக்கு. சரி,
கீழுக்கு போய் கொஞ்சம் இடிக்கலையா கீழுக்கு.
இப்போ இதோட சேர்த்தா இப்போ உங்களோட அது வீடு வந்தா அவங்கள்ட்ட.
ஓ அந்த அடிக்க போதும். அதெல்லாம் இந்த கோழி கூட்டுக்கார அதான் வேலி மூலை.
ஆ அப்போ ஏன் இதை விட்டு வேலி அடைச்சிருக்கீங்க நீங்கள்? இந்த பின்னால் அப்படி ஃபுல்லாக உங்களது அப்படியா?
ஓ இதுக்குள்ள அவங்க அந்த நாங்கள் குடியிருந்தாங்க.
ஆஹா
அம்மாவுக்கு அந்த ரெண்டு மண் வீடு அதை கரையான் திண்டுது.
ஆ ஆஹா இந்த
அவங்களுக்கு இந்த தான் இருந்து அங்கே அதான் ஆறு பக்கத்துல
அங்கால ஆறு என்ன? ஆஹா
நல்லா இருக்கு. நம்ம அந்த ஷோ இங்கே இருக்கிறது
இடா ம் பின்னால் ஆறுடா.
நல்லா இருக்கு பார்க்க.
பின்னால் ஆறு இந்த பக்கத்தில் சவக்காரி இந்த சவக்காரு.
சவுக்கால. ஆ சவுக்கால இருந்தா இருக்கேனே.
ஓ ஓ நீங்கள் பாரு அவன் விட தேடி பார்த்தா அவன் போடுறது அவன் தெரியும் சவக்காட்டு இல்லை.
ஓடாப்பா இதுதான் அப்போ பொது வழினா உங்களோட?
ஓ இருக்கிறான். இந்த வேலி வச்சாங்க எனக்கு ஒரு பேத்தாங்க இருக்குது.
இது என்ன, இது எப்படி கொடுக்கு?
அது கோழி கூடு அந்த வீடு கட்டினா கோழி கூடு அடிச்சு இந்த மேஜை கட்டி ஓடாவிட்டு சொல்லி அதுக்குள்ளே அஞ்சாறு கோழி வளர்த்தனா அதெல்லாம் சரி கூலி பிடிச்சி செத்து தம்பி.
ம் ம்
அப்போ இப்போ இப்போ அப்போ இப்போ இவ்வளோ பிரச்சனை இருக்குது.
இந்த இதுக்குள்ளால வரும் தானே இது.
கோழி வளர்த்துருக்கீங்க, ஃபெயிலியர் ஆகிருக்கு. அப்போ நம்ம இதை திருத்தி திரும்பவும் கோழி வளர்த்தா அந்த பிரச்சனை வருமோ? வரா
அதான் பாதுகாக்க நான் அதில் அமைதி ஊக்கமாக இருந்து
வேணுண்டாமா? இப்போ எங்களுக்கு கிடைச்ச உதவி வச்சுக்கொண்டு உங்களோட வீடையும் வந்து இதையும் செஞ்சிருவோம், அந்த கோழி குடிதையும் செஞ்சிருவோம்.
ம்
ஏன்னு சொல்லி சொன்னால் உங்களோட வருமானத்தை நீங்களே திரும்ப ஈட்டிக் கொள்றதுக்காக.
ஓ ஆ
இப்போ நாங்கள் திரும்ப ஒவ்வொரு தரம் வந்து செய்வோம்னு சொல்லி தெரியாது.
ஓ
ஸோ அப்போ நீங்கள் அதை வச்சு கொண்டு செய்யணும். உங்களை போய் நாங்கள் வீடியோ செஞ்சுட்டு போனதுக்கப்புறம் வந்து இங்கே இருந்து சொன்ன நிறைய பேர் காய்ச்சவங்க உங்களை எப்படி உண்மையாக பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு அவ்வளோ பாடுபடுறீங்களா அப்படி அப்படியான்னு சொல்லி நிறைய பேருக்கு எங்களோட காய்ச்சவங்க.
நான் நான் கல் ஒரு வேலையை போய் தான் இந்த சீமெந்து கட்ட வேண்டி அடிச்சிருவேன் தம்பி அதெல்லாம்.
சந்தோஷம்.
ம். ஆமாம் சொன்னோம் என்ன.
ஓ
அதாவது ஃபஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் தெரியும்.
கதவு
அதாவது இந்த என்ன பிளாக்லன்னு சொல்லுவோம் அதானே, சீமந்துக்கல் அது வெட்டுற இடத்துல தான் வேலை செய்தேன் தானே.
அம்பு 1.5 லட்சம் போய் விடிய காலையில் 7 மணிக்கு போனால் பின்ன 5 மணிக்கு வரணும்.
என்ன என்ன வேலை செய்கிறீங்க?
கல் ஓட்டுற கல் அடிக்கிற கல் இந்த பில்லுவரில் வச்சு தள்ளி போட்டு அடுக்கிற பெரிய அடி ஓட்டு.
ஐயோ, அது ஆம்பளை செய்கிற வேலை தான்.
ஓ நான் கிரவன் அதில் மேலே பார்க்கல அவ்வளோ புள்ளைய கட்டுங்க. நான் வந்தோடனே பார்த்து அம்மா அவ்வளோ கைட்டு போகிறாள்.
இப்போ
1.5 மணிக்கு போய் ஏஞ்சிருக்கேன்.
இப்போ நான் உதவி செஞ்சுட்டு போனதுக்கு அப்புறமா வந்து எப்படி போகுது வாழ்க்கை?
நல்லா இருக்கேன். ஆக்கெல்லாம் கேட்டவங்க இந்த ரெண்டு மணி இப்படி வந்து அமையாண்டு இந்த ஊராக இருந்துட்டு ஒரு உதவியும் செய்யலை, ஒரு வீடு திருத்தலுக்கு கொண்டு தரையில்லை.
என்ன
நான் சொன்னேன், நான் வீடு நான் போய் தான் சொன்னவங்க அந்த தம்பியாக வந்துட்டு ஆண்டாங்க நல்ல.
அப்படியே வீட்டோட பின்பக்கத்தை நான் காட்டுறேன், இடத்துலேருந்து காட்டிக்கொள்ளலாம் என்ன. பின்னால் கல்லெல்லாம் கரைஞ்சிட்டுறாப்ப. இது எத்தனை வருஷம் உங்களோட அவர் இருக்கும்போது ஏன்னு சொன்னேனே?
ஓ 26 27 வயசு போகுது கட்டி. அப்போ இந்த புள்ளே போகிற இந்த வீடு வீடு அத்தியாயம் போடக்கூடாது.
26. ஆஹா.
கூட எத்தனை வயசு பாருங்க.
இந்தா பின்னால் கல்லெல்லாம் வந்துட்டு கரைஞ்சி இதஞ்சிட்டு.
இதுக்கு எவ்வளோ பட்ஜெட் சொன்னவங்களாம்மா அது ஃபுல்லாக பூசி முடிக்கிறது?
அதுக்கு நான் மேஜாட்டுக்கு நான் 20 ரூபாய்க்கு சீமெந்து வேணுமாண்டு மண் 2 லோட்டு வேணுமாண்டு எல்லாம் ஒன்றரைக்குள்ளே பிடிக்கும் வேண்டி அண்டுக்கு ஒருக்க சொன்னேன் தம்பி.
ஆ. ம்.
நான் சொன்னேன் அங்கே சீதா விட்டேருந்து அண்டு கேட்டுது.
ஆ. ஆ ஆ. அந்த கிட்ட சொன்னேன்.
ம்
பயரிங்கெல்லாம் செய்து தானே இருக்குது, அதால் வந்து பூச்சி வேலைகள் மட்டும்தான்.
ஓ ஓ
ஸோ வந்து நாங்கள் இன்றைக்கு அது என்ன மாதிரின்னு சொல்லி தொடங்குறோம். மேசனோடைய நாங்கள் நேரடியாக வந்து பேசியிருக்கலாம். மேசன் வந்துட்டு பக்கத்து ஊரில் ஏதோ ஒரு வேலையாக வந்து போயிட்டாராம். இப்போ கொஞ்சம் வரையலான்னு
நான்
ஃபோன் நம்பர்
சொல்லியிருந்தார்.
பார்த்து
தந்துருப்பீங்க, அந்த ஃபோனுக்கு கால் எடுத்து கே பண்ணுங்க.
ஃபோனு கால் எடுத்துக்கு அது அப்புறம்.
ஓகேம்மா, இப்போ வந்து நாங்கள் முதல் தரம் வந்து உதவி செஞ்சுட்டு போனோம் தானே.
ஓ
இப்போ வீடியோக்களை பார்த்துட்டு வந்து நிறைய பேர் உங்கள்கிட்ட வந்து கேட்டிருக்கலாம், என்ன எப்படி உதவி கிடைச்சுன்னு சொல்லி. என்ன கதைச்சவங்க அப்படி?
ஒன்று காய்க்கல நல்லா சந்தோஷப்படுவாங்க எல்லோரும். நல்லா இவ்வளோ தூரம் இருந்து வந்து உதவி செய்கிறாங்க. யார் உங்களுக்கு செய்கிற நம்பர் எடுத்து இந்த மாதிரி கேட்டேன். நான் எங்களுக்கு போகணும் இல்லை, எங்களோட அக்கடை உள்ள சீதா எங்களோட அக்கடை உள்ள தம்பி.
அந்த வந்தவங்க காடி
ஓ நேற்று இரவு நேற்று
உங்களோட படிப்பு அப்படி போய் கொண்டிருக்கு இப்போ?
படிப்பு நல்லா போகுது, நல்லா படிக்குது.
ம்.
கிளாஸுக்கும் போகிறோம் ஒழுங்கா, ஸ்கூலுக்கும் போகிறோம்.
இப்போ நாங்கள் தந்துட்டு போன காசெல்லாம் முடிஞ்சோம் உங்களுக்கு செலவு எப்படி அது எப்படி போகும்?
காதி தம்பி நீங்கள் தந்தீங்க 9ஆம் தேதி தந்தீங்க காதி இந்த ஆட்டுனா அது 10ஆம் தேதி கொண்டு போட்டு நாங்கள் கொண்டு காய் 50,000 காய் புத்து எடுத்து.
புத்தகத்தில் விட்டு ம்.
ஓ அமைக்க அந்த சிஆர் கோட்டுக்காரி ஒரு 15 வந்து.
QR code காசா?
ஓ எடுத்து மர புள்ளைய சக்கி இந்த புள்ளையாக்கிலுக்கு 7000 ரூபா பிடிச்சி மிச்சருக்கு 3500 ரூபா டயரி இப்போ நம்ம ஆக்கி போடுறதுக்கு.
ஆ, சைக்கிள் நடக்கிறேன்.
ஓ இன்னைக்கு கொடுத்தேன்.
ஆ.
கிளாஸுக்கும் போகிறான், இதுக்குள்ளுக்கும் எடுக்க போகிறான். ஒரு நாள் நிற்க ஆரம்பி போவான், அதுக்கு எடுக்க போகிறான் தொடர்ந்து.
ம். இன்றைக்கும் போயிட்டு வந்தவங்க அடுத்து வந்து இன்றைக்கு வந்து இந்த மூத்த அக்கா வந்து இல்லை, அவள் வந்து அவள் கிளாஸுக்கு போயிருக்கானே, இப்போ வருவா கொஞ்சம் தான்.
ஓ வருவா.
இப்போ உண்மையிலே வந்து இப்போ உங்களுக்கு முக்கியமாக இப்போ உதவி தேவைப்பட்டிருக்கண்டா, இப்போ நீங்கள் மூணும் பொம்பளை பிள்ளை இருக்கிறீங்க, வீடை கொஞ்சம் சரியாக சரிப்படுத்தணுமே.
ஓ ஓ ஓ தம்பி
பூச்சி பூச்சி வேலை மட்டும்தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போனால் அந்த கல்லெல்லாம் கரைஞ்சி அப்படி விழுந்துரும் போல எனக்கு வீடு.
விழுந்துட்டு எவ்வளோ காலம் காட்டில் வீடு பெரிய அந்த சைட்டெல்லாம் குரங்கு வாஞ்சி தம்பி அதெல்லாம் ஓடு விழுந்து.
ஓ ஓ ஓ இங்கே அந்த குரங்கு தொல்லைகள் கூட இருக்குது போல.
ஓ குரங்குகளெல்லாம் பெரிய அதிகம் மாதிரி
ம். சரி, இப்போ வந்து இந்த வீடை ஃபுல்லாக பூசி எல்லாம் முடிக்கிறதுக்கு வந்து எவ்வளோ முடியும்னு சொல்லி சொன்னவர் வந்தார்.
அவர் நான் அன்றைக்கு இப்போ கேட்டு எடுத்தா 1.5 லட்சம் மல்ல பிடிக்குமாண்டேரு. மண் உள்ளோட்டு பூச்சி மண் மர 2 லோட்டு மண்ணுக்கும் 15,000 பிடிக்குமா, 20 சீமெந்து பிடிக்குமாண்டாரு.
ம். ம்.
பிடிச்சி மேஜங்குள்ளே சேர்த்து 1.5க்குள்ளே பிடிக்கும் சொல்லுங்க.
1.5 கிலோ முடியுமாண்டார்.
ஓ
ஆனால் எனக்கு ஒரு டவுட்டாக தான் இருக்கு, ஏன்டா தெரியல எவ்வளோக்கு முடியும்னு சொல்லி. ஏன்டா ஃபுல்லாக பூசாமல் இருக்குல்ல, ஃபுல்லாக பூச இல்லை.
பூஜை அடையும் சாப்பிடும் பூஜைக்கு.
ஆ, பூசணி உள்ளே பூசிருக்கு.
ஓ பூஜைக்கு சாப்பிட்டுக்கு மட்டும் சீமெந்து வருது இல்லை.
ம். மற்ற ஒன்றும் பூசலை. நிலத்துக்கும் சீமெந்து இருக்குல்ல, எல்லாத்தையும் செய்யணும் இப்போ.
இவ்வளோ காலம் எல்லாத்தையும் நான் ஓடி போட்டு கிடக்க என்ன
ம். ம். இந்த ஜன்னலெல்லாம் புதுசாக இருக்குது, எப்போ போட்டு நீங்கள்?
இது இப்போ போன வருஷம் நான் போட்டேன், கிட்டெல்லாம் போட்டுனாங்க. என்ன சமத்தியார் 50,000 காய் இருந்தவங்க நான் அதில் போட்டு தான் கதவு போட்டேன் தம்பி.
ம். ம்.
போட்டேன் இது கிட்டெல்லாம் போட்டேன். இந்த கதவு மேய்ச்ச இந்த கதவு ஒரு ஆட்டை கொடுக்க சும்மா பிந்திட்டு அவருக்கு போடுறது.
ம்.
கிட்டெல்லாம் போட்டேன். இந்த கதவு முன் கதவு ரெண்டும்.
எல்லாம் போட்டாங்க.
ஓ
சரி, ஓகே. உண்மையிலே வந்து நாங்கள் அதுக்காக நாங்கள் இன்றைக்கு வந்து நாங்கள் என்னென்னா உங்களோட வேலையை இன்றைக்கு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ம் ம் ஓ சந்தோஷம், நல்ல சந்தோஷம் தம்பி.
சந்தோஷம்.
எங்களுக்கு பிள்ளைகளுக்கு நல்ல சந்தோஷம். இவ்வளோ நாளைக்கு நமக்கு இருந்துட்டு ஒருத்தர் தரலையம்மா.
சரி, வீடியோ எடுத்து போயிட்டோம், திரும்ப வந்து செஞ்சு வருவானு யோசனை.
ஓ நல்ல சந்தோஷம். சிரித்து சிரித்து ரெண்டு பிள்ளைகளும் சிரிப்புண்டா நல்ல சந்தோஷம் இது.
இல்லை, இன்னும் ஆண்டா இருந்தால் வீடியோவில் எடுக்கக்குள்ள அழுதவங்களை அப்பா மிஸ் பண்ணுறேன்னு அப்படி இப்படின்னு சொல்லி.
ஓ அந்த நான் என்ன உள்ள அந்த தம்பியாக வாரண்ட கால வருவாங்க, செஞ்சு தாண்டா செஞ்சு தருவாங்க சொல்லி தானே போனவங்க.
எங்களுக்கு வந்து நாங்கள் இங்கே நிற்கல, ஒரு வேலையாக ஒரு இடத்துல ஓடிட்டுறாங்க. யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம், நாங்கள் எங்கே நிற்கிறோம், அப்படியே ஒரு ஒரு அளவில் ஒரு ஒரு இடங்களை ஓடித்துட்டோம்.
ஓ
இப்போ தான் வந்து எல்லாம் முடிஞ்சு வரக்கூடிய மாதிரி இருந்தால் வந்திருக்கோம். சரி, இன்றைக்கு வந்து மேசனோட கதைச்சிட்டு நான் வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
தனியாக எல்லாரும் மேய்ச்ச போட்டு தனி ரூமுக்கு வச்சுட்டு புத்தகம் படிக்கிறாங்க.
படிச்சு
நம்ம அங்கே பனியை கிடந்து படிக்கணும். நானும் படித்து கைத்தை போட்டு படித்து தான் பின்னி சுகம் கிடைக்கும் உங்களுக்கு.
இல்லை, கண்டிப்பாக இல்லை.
நமக்கு இதுக்காக படிக்கிறாங்க தம்பி, நம்ம இல்லாத மாதிரி
அதான் போன தடவை நாங்கள் வந்து வீடியோ எடுத்து போகல, எனக்கு கவலையாக இருந்தது கடுமையாக.
ம்
அவங்க ஃபீல் பண்ணதையும் அது வந்து இப்படி ஒரு திறமை இருக்குது, அவங்க படிக்கிற ஆர்வம் இருக்குது, ரெண்டு பேருக்கும் நல்லா படிக்கிறாங்க.
ஓ
அப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல்.
இந்த கொபிரையில் போய் முதலாவது வந்து அன்றைக்கு. ஓ
கதைப்போம், அவரோட கதைப்போம் தனியாக. ஒரு ஆள் தனிக்கிறா, மற்ற ஆள் வந்தால் ரெண்டு பேரும் சேர்ந்து கதைக்கிறான். ஸோ பிரச்சனை இல்லைம்மா. உண்மையாக வந்து எவ்வளோ பட்ஜெட் முடியுதுன்னு பார்த்துட்டு உங்களோட வேலையை வந்து நாங்கள் இண்டியிலிருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ம்
மேசன் வாரன்னு சொல்லியிருக்கார், அவரோட சந்திப்போம். அப்படி இல்லைண்டா நாங்கள் போக்கலையாச்சும் இடையில வந்து சந்திச்சுட்டு போவோம் மேசனை.
ம்.
இப்போ வந்து நம்ம அந்த தங்கச்சியோட ஒருக்கா பேசுவோம்.
ஓகே, நீங்கள் வந்து சென்டர் கேம்பில் வந்துட்டு பிள்ளை படிக்கிற இடத்த வந்து எப்படி இருக்கு அப்படி சொல்லி பார்த்துருப்பீங்க. வந்து நம்ம படிக்கிற சூழல் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும்னு சொன்னால் நம்மளோட அந்த மென்டாலிட்டி அதுக்கேற்ற மாதிரி நல்லா செயற்படும். ஆனால் உங்கள்கிட்ட படிக்கிற ஐடியா வந்து இதுதான். அவ இருந்து விடத்தை கதிரப்படுத்திருந்து படிக்கிறதானா?
வெளியில்
வெளியில் தான் படிக்கிறதா? நைட்டில் உள்ளே வந்து படிக்கிறது இல்லை.
நைட் இல்லை,
எத்தனை மணி வரைக்கும் படிக்கிறது?
ஒரு 9:30
9:30 வரைக்கும் படிக்கிறது.
டெஸ்ட்டுன்னா கொஞ்சம் லேட்டாக.
இப்போ அக்கா ஒரு சைட்டு, நீங்கள் ஒரு சைட்டு வந்து படிக்கிறது.
ம்
என்ன கிரேட்டுன்னு சொல்லி சொன்ன நீங்கள்?
11
11th. அக்கா
7 ஃபஸ்ட்டு
7 பெஸ்டிரா? பெஸ்ட். என்னென்ன சப்ஜெக்ட் எடுக்கிறாவோ?
Hindu culture, political, Tamil.
Tamil எடுக்கிறோம். Right, okay. இப்போ இந்த சைட் இருக்கிறது யார், அந்த சைட் இருக்கிறது யார்?
இது ரெண்டு அக்கா.
இந்த அக்காட குறையத்தான் இருக்கு. அக்கா குறையத்தான் முடிப்போ
இல்லை.
படித்து முடிஞ்சது கூட என்ன? இல்லை, உங்கள்கிட்ட இந்த வருஷம் எடுக்கிறீங்க அப்போ எக்ஸாம் எத்தனை 11ஆம் மாதமா?
ம் இல்லை, 2ஆம் மாதம்.
ம் அடுத்த வருஷம் 2ஆம் மாதமா எக்ஸாம்?
12ஆம் மாதம் சொன்னேன், கொஞ்சம் லேட்டாக வரும் போல.
ஆ
அது என்னண்டா அந்த கொரோனாவுக்கு பிறகு எப்போ நடக்குமெண்டா அவங்க மட்டும் தான் தெரியும்.
கொரோனா, ரைட், ஓகே ஓகே. அதாவது ரைட், வளமையாக வந்துட்டு கொரோனாவுக்கு முதல்ல நாங்கள் இருக்கும் போதெல்லாம் வந்துட்டு ஏ லெவல் எக்ஸாம் 8ஆம் மாதம் நடக்கிறது நினைக்கிறேன். அடுத்து ஓ லெவல் வந்துட்டு 10 11ஆம் மாதம் வந்து நடக்கிறது. இப்போ அந்த அதே மாதிரி ஸ்காலர்ஷிப்பும் அந்த 10ஆம் மாதம் 8ஆம் மாதம் பண்ணி தான் நடக்கிறது. இப்போ அந்த கொரோனாவுக்கு அப்புறம் வந்துட்டு எல்லாமே வந்து கொஞ்சம் மாறிப்பட்டுட்டு, ஸோ அப்படித்தான். ஓகே, அப்போ இன்றைக்கி கிளாஸுக்கு போயிட்டு வந்துட்டீங்க. அது உங்களுக்கு வந்து ஃபீஸ் ஃப்ரீன்னு சொல்லி சொன்னீங்களா?
ஆ
ஃப்ரீ, ரெண்டு பேருக்குமே வந்து ஃப்ரீ தான். ஓகே, படிப்பெல்லாம் வந்து நல்லா அப்படியே போகுது. ஓகே, அப்போ நாங்கள் வந்து வீடியோ போட்டுட்டு போனதுக்கு பிறகு யாராச்சும் ஏதாச்சும் உங்கள்கிட்ட பேசினாங்களா?
இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாங்க, என்ன உங்களோட வீட்டு யாராவது வந்தவங்களான்னு கேட்டாங்க.
என்ன கேட்டாங்க? ம்
ஓமன்னு சொன்னேன்.
ம்
ஹெல்ப் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி வந்தேன் சொல்லிட்டு அப்புறம் வேறு ஒன்றும் சொல்லலை.
ம் வேற ஒன்றும் சொல்லலை. அவங்களுக்கு எப்படி தெரியுமா?
பார்த்தவங்களா யூடியூப்லேயோ.
பார்த்தாங்களா? ஓகே, வேற ஒன்றும் சொல்லலை. Right, okay. இப்போ நாங்கள் வந்து போனதுக்கப்புறம் நாங்கள் அன்னைக்கு என்னென்னலாம் சொன்னோம்ன்ற ஞாபகம் இருக்கா?
ம்
அதில் ஒரு ரெண்டை சொல்லுங்கள் பார்ப்போம். என்ன சொன்னோம்?
என்ன கேட்குறீங்க?
அதான் உங்களோட படிப்பு சம்மந்தமாக பற்றி ஏதாச்சும் நாங்கள் சொல்லியிருப்போம் தானே, அட்வைஸும் சில சொல்லியிருப்போம் தானே, அதில் ஏதாச்சும் ஞாபகம் வச்சுருக்கீங்களா?
ஆ என்ன இப்போ நான் சொன்னேன் நான் லோயர் ஆகணுன்னு, நீங்கள் விஷ் பண்ணுனீங்க, நல்லா படிக்கணும்னு சொன்ன நீங்கள்.
ம் ம்
பிறகு சப்போர்ட் ஆகி பண்ணணும் நீங்கள், ஹெல்ப் பண்ணணும்.
கண்டிப்பாக. அதையும் தாண்டி வேறு ஏதாச்சும் பிரச்சனைன்னு சொன்னால் நீங்கள் வந்து எங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம் நாங்கள். Right, okay. இப்போ உங்களுக்கு முக்கியமாக இருக்கிறது வந்து இந்த வீடு ஒன்று. ஸோ வந்து அதை இப்போ எல்லாமே ஓகேவாக இருக்குது, அவங்களுக்கு வந்துட்டு அதை சரி செய்து கொடுக்கணும். ஸோ அதை செய்துட்டு உங்கள்கிட்ட படிப்புக்கான செலவு வந்து மேலதிக செலவுகள் வந்து பார்க்கணும்ன்றது தான் வந்து நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம் போன வீடியோவில். ஸோ அதுக்கமைய வந்து அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு சிலர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. உங்களோட வீடை வந்து திருத்துறதுக்கு, உங்களோட கோழி கொடி திருத்துறதுக்கு, அண்ட் வந்து உங்களோட படிப்புக்கான ஹெல்ப் பண்ண சொல்லி சொல்லி நார்மலாக.
ஸோ அந்த இதை தாண்டி வந்து இந்த பிள்ளைகளுக்கு மேலதிகமாக வேறு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ண போகிறீங்களா அப்படின்னு சொன்னாலும் கூட டிஸ்பிளே வச்சு எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ மேசன் வந்தாருன்னு சொன்னால் மேசன் கூட நாங்கள் பேசி எவ்வளோ எவ்வளோ முடியும் அப்படிங்கிறது வந்து நாங்கள் டேரெக்டாக பேசலாம். மேசன் பரதா வந்து சொல்லியிருந்தார். ஆனால் இன்னொரு இடத்துல வேலையை அன்னிக்கிறதால வாரத்துக்கு கொஞ்சம் லேட்டாகும் அப்படின்னு சொல்லியிருந்தார். நாங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்குறோம். வந்தால் அவரையும் நாங்கள் வீடியோக்குள்ளே காண்பிக்கிறோம். இல்லைன்னு சொன்னால் தங்கச்சாக்கள்கிட்டே நாங்கள் பேசி முடிச்சுட்டு அதுக்கான காஸ்ட் எவ்வளோ முடியுமன்றதை பார்த்து நாங்கள் கொடுத்துட்டு போவோம். Right, okay. இப்போ இனி சாட்டர்டே சண்டே கிளாஸ், இனி திங்கள் தொடங்கினா நாங்கள் வெள்ளி வரைக்கும் ஸ்கூல்
ம், திங்கள் எக்ஸாம்.
எக்ஸாமா?
Second.
Second time. Okay, term exam வந்து நடக்குது. ஓகே, அப்போ எத்தனை பிள்ளையா வருவீங்க நீங்கள் கிளாஸில்?
அஞ்சாவது.
அஞ்சாவது. 3 தவணையிலையும் அஞ்சாவது தான் வருவீங்களா இல்லை?
இல்லை, 9 வரைக்கும் தேர்டு கிளாஸ் நான்.
ம் ஆ
10க்கு பிறகு அஞ்சாவது ஆறாவது அப்படி.
என்ன பிரச்சனை?
அது கொஞ்சம் கஷ்டம் தானே.
சரி, ஓகே. பிள்ளைகள் எத்தனை மொத்தம்?
34.
34 பிள்ளை. Right right, okay. இப்போ மார்க் வந்து நார்மலாக எத்தனைக்கு மேலே எடுப்பீங்க?
இங்கிலீஷில் இருப்பேன்.
இங்கிலீஷ்லேயே எடுப்பீங்களா?
ஏ இல்லாட்டி பி.
ஆஹா.
அப்புறம் சயின்ஸில் போன தடவை 76.
ம் ம்
மெத்ஸில் சி தான்.
சரி, ஓகே. இப்போ இப்போ ஓ லெவலுக்கு நீங்களாக வந்துட்டு ஒன்று வந்து ஒரு எய்ம் இருக்கும் தானே உங்களுக்கு, இந்தந்த கட்டோட இந்தந்த இது எடுப்பேன்னு சொல்லி, அப்படி என்ன ரிசல்ட் எடுக்கிற ஐடியா?
3A இல்லாட்டி 2 2AB.
2A B O லெவலில் கேட்குறேன் நான்.
B. ஓ இல்லையா?
ம்
ஓ லெவலில் ஒரு 6ஏக்கு மேலே.
6க்கு மேலே. ஷுவர்,
ட்ரை பண்ணுவேன்.
ட்ரை பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு படிங்க கண்டிப்பாக. என்று சொன்னால் இப்போ ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் எல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு முக்கியமல்ல. அண்ட் வந்து இப்போ டேம் எக்ஸாம் எல்லாம் வந்து நம்ம நார்மலாக நம்மளோட பரிச்சார்த்தங்கள் பார்க்குறதுக்காக வேண்டி தான். ஓ லெவல் ரிசல்ட்டும் வந்து அடுத்த ஏ லெவல் ரிசல்ட்டும் தான் நம்மளுக்கு முக்கியமானதாக இருக்குது. ஸோ வந்து படிங்க மேக்ஸிமம். நாங்கள் அதிகம் வந்து படிச்சிட்டோம், அதனால தான் இப்போ உங்கள்கிட்ட எல்லாம் வந்து சொல்கிறோம். நாங்களாம் மேலே படிப்பை கம்ப்ளீட் பண்ணலை. பட் இருந்தாலும் இப்போ இருக்கிற பிள்ளைகள் எல்லாரும் வந்து படித்தா தான் வந்துட்டு சமுதாயத்தில் ஏதோ ஒரு ஒன்று செய்து கொள்ளலாம்ன்றதுக்காக வேண்டி நாங்கள் சொல்கிறோம். இப்போ நீங்கள் வந்து லாயர்ன்றது வந்து டிசைட் பண்ணிட்டீங்க. அக்கா என்ன கரியர்?
அவ்வளோதான்.
லாயர். ஆ ஓ ரைட், ஓகே. ஒரே வீட்டில் ரெண்டு பேரும் லாயராக வர அப்புறம் அப்படின்னு சொல்லி வந்து அப்போ ரெண்டு பேரும் ஒரே அப்படி லாயரானா ஒரே கோர்ஸில் தான் வேலையோ?
ம். இல்லை.
Right right, okay okay, super. இதுக்குள்ள அப்படி நின்றுட்டு இருந்தால் அப்படி வேர்த்து கொண்டே இருக்குமே என்ன, அதான் வெளியில இருந்து படிக்கிறீங்களே போல.
ஓ. ம்.
சரி, ஓகே. இப்போ அம்மா கூட நம்ம பேசிட்டு இவங்களுக்கான என்ன உதவிகள் சேர்ந்தோ அதை வந்து ஒப்படைக்கலாம். ஓகே, நான் சொன்னேன்னா தானே வந்து அவங்க வந்துட்டு டியூஷன் இதுக்கு போனவங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் ஸ்கூல் யூனிஃபார்மோட
எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால எக்ஸாமுக்கு போயிட்டு.
டேம் எக்ஸாமா சாட்டர்டேல வந்து நடக்கிறதா?
எங்களுக்கு முதலாம் தேதி ஸ்டார்ட் ஆகிட்டு இந்த இங்கிலீஷ்.
ஆ right, okay. அப்போ அது முடிய டியூஷனுக்கு போனா அப்படியே?
இல்லை, எக்ஸாம் இப்போ தான் முடிஞ்சது.
ஆ எக்ஸாம் இப்போ தானே முடிஞ்சதா? ஓகே. அப்போ அக்கா சாரி தங்கச்சின்னா வந்து கிளாஸுக்கு போயிட்டாங்களான்னு சொல்லி
இல்லை, கிளாஸ் ஈவினிங் ஆயிடுச்சு.
ஈவினிங் தான். Right, okay okay. அப்போ இப்போ படிப்பெல்லாம் அப்படி போகுது உண்மையா?
நல்லா போகுது.
ரைட்டு.
அண்ட் வந்து ரெண்டு பேரும் லாயர். ஸோ வந்து நம்ம வந்து சென்டர் கேமில் பார்த்து அந்த பிள்ளையும் வந்துட்டு லாயராக இருந்தான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ பிற்காலத்தில் நம்ம நிறைய லாயர்களை வந்துட்டு பார்க்க வேண்டியது இருக்குது, நம்ம உருவாக்கி விட வேண்டியதாக இருக்குது. சரி, நீங்கள் இப்போ சொல்லுங்கள் வந்துட்டு நீங்கள் இந்த லாயர் என்ற ஒரு துறையை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கான ரீசன் என்ன காரணம்?
ஏன்னா எனக்கு வாதாடுறது பிடிக்கும், நிறைய கதைக்க.
ம்,
அதில்
அதால் வாதாட பிடிப்பீங்க. ஓகே, பார்ப்போம் வருங்காலத்தில் வந்து நீங்கள் எப்படி வாதாடுறீங்கன்னு சொல்லி. அக்காலும் தங்கச்சி வீட்டில் வந்து நிறைய வாதாடுவாங்களா? அப்படியாம்மா? ஆளுக்காக ரெண்டு பேரும் எப்படி பேசுவாங்க? சண்டை போடுறது? ம், ரெண்டு பேரும் சண்டை என்ன போடுவீங்களா? எதுக்காக வேண்டி?
கடுமையாக சண்டை வரும்.
தங்கச்சி வாங்க அவ பாப்போம் எதை பற்றி கூட வாதாடுறாங்கன்னு பாப்போம். ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டைகள் ஏதாச்சும் பாட்டு சொன்னால் அதுக்காக வேண்டி வரும். ஏ வரலையா? அப்படி நிறைய வரு.
நிறைய வர
சரி, அப்போ அதில் கூட வாதாடுறது யாரு?
ரெண்டு பேரும் தான் சின்ன அடியில் வர அடியில்
ரெண்டு ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சளைச்சாள் இல்லை அப்போ. ஓகே, சூப்பர், நல்லபடியாக படிங்க. எங்களால் முடிஞ்சு நாங்கள் போன வாட்டி வீடியோ எடுத்து போட்டது தெரியும் உங்களுக்கு, வீடை வந்து சரி கட்டி தருது. ஸோ அதுக்கு இன்றைக்கி நாங்கள் அந்த ஒரு ஹெல்ப் வந்து பண்ணித்தரோம். உங்களோட படிப்பு தான் முக்கியமானதாக இருக்குன்னு சொன்னால், அம்மாவை பிற்காலத்தில் நீங்கள் கண்கலம் பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் படித்தா மட்டும் தான் முடியும். படித்து நல்ல ஒரு தொழில் எடுக்கணும். இப்போ நீங்கள் தான் வந்து ஆசைப்பட்டீங்க வீடை வந்து இப்படி திருத்தி எடுத்துக்கொண்டு சொன்னால் அது நல்லபடியாக இருக்குமா, நான் படிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஓகே, இப்போ இன்றைக்கி வந்து அந்த ஒரு உதவி கிடைக்க போது இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு?
நிறைய சந்தோஷமா இருக்கு. இனி
அம்மாவும் சொன்னோம் எனக்கு சொன்னா நேற்று அந்த அதாவது இங்கேருந்து உங்கள்கிட்ட இன்ஃபர்மேஷன் தந்த ஒரு அக்கா வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க போல, உங்களுக்கு வீடு செய்து தரப்போறாங்கன்னு சொல்லி. உடனே அவ சிரிச்சா அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. ரைட், ஓகே. அப்போ நீங்கள் என்ன நினைச்சீங்க? நாங்கள் பெஸ்ட்டாக வந்து வீடியோ எடுத்துகிட்டு போனப்போ வந்து என்ன நினைச்சீங்க?
பிறகு கொஞ்ச நாள் கால் பண்ணதாம், கோழி யாருன்னு சொன்னேன்னு சொன்னேன்.
ம்
நாங்கள் நினைச்சு சம்டைம் வீடை திருத்தி தர மாட்டீங்களோன்னு நினைக்கிறாங்க.
ம் ஆ
பிறகு அம்மா சொன்னாங்க அப்படி செய்ய மாட்டாங்க, திருத்தி தருவாங்கன்னு சொன்னாங்க.
ம்
பிறகு கொஞ்ச நாள் திருத்தி தரேன்னு சொல்லி அவ கொடுத்து சொன்னாங்க.
ம் ஓகே, அப்போ வாழ்வாரம் கோழி வண்டி தரோட அண்ணாக்கள் முடிச்சிருவாங்களோ, அப்போ வீடு திருத்தர மாட்டாங்கன்னு சொல்லி யோசிச்சிருக்கீங்க. ஓகே, ரைட் ரைட், ஓகே. சரிங்கம்மா, இப்போ இதில் ஒரு தொகை பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி எண்ணி பாருங்க.
கண்டிப்பாக.
1,50,000.
1,50,000. இதில் 50,000 உங்களோட படிப்புக்கானது, ரெண்டு பேரோட படிப்புக்கும். அப்போ ரெண்டு பேரும் போய் அம்மாவோட பேங்க் அக்கௌண்ட்டில் அதை டிபாசிட் பண்ணுவீங்க. உங்களோட டிபாசிட் பண்ணால் அதை எடுக்கல இல்லை அவசரத்துக்கு என்ன தேவைக்கு
அதாவது இப்போதைய படிப்பு செலவுக்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க, சரிதானே?
யூஸ் பண்ணிக்கோங்க.
மிச்சம் உங்களோட வேலைக்கானதுக்கு வந்து அட்வான்ஸாக தான் இப்போ 1 லட்சம் தான் தந்துருக்கு.
1 லட்சம்.
இப்போ நீங்கள் இன்றைக்கி தொடங்க போகிறீங்க, விளங்கி தானே? இதுக்கப்புறமா வந்து எங்கள் நீங்கள் இப்போ நாளைக்கோ நாளை எனக்கு நீங்கள் தொடங்கி அதுக்கப்புறமா அடுத்த கட்ட காசு நம்ம தேவைப்படுதுன்னு சொல்லி சொன்னால் ஆள் வரும் செக் பண்ணுறது, செக் பண்ணி பார்த்தாரு, போயிட்டு வந்து பார்த்துட்டு உங்களுக்கான காசு தருவார்.
எங்கட ஓடிட்டு வருவார்.
வந்து இப்போதைக்கு அந்த மண் ஏற்ற வேலையில் அந்த வேலையில் பச்சை கொடுத்து பாருங்க. எந்த மேசனுக்கும் எடுத்தோன்னு மொத்தமாக காசு எல்லாத்தையும் கொடுக்கலாதானே, அதை நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகிறோம். என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து தூரம் அங்கேருந்து வாரேன்னு சொல்லி சொன்னால் அது நாங்கள் டீமில் இருந்து ஆள் வந்து பார்க்கணும். கிஷோத் வந்து அடிக்கடி செக் பண்ணி வந்து பார்ப்பார்.
அண்ட் அந்த இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ இவங்கள்ட்ட எது பண்ணுறாலும் நாங்கள் ஃபோன் பண்ணி சொல்கிறதுக்கு அவங்கள்ட்ட ஃபோன் எதுவுமே இல்லை. ஸோ வந்து அதுக்கான வழிமுறையுமே நாங்கள் அடுத்த வாட்டி வந்து கண்டிப்பாக பார்க்கணும். இங்கே இருக்கிற ஒரு அக்காவுக்கு கால் பண்ணி சொல்லி தான் நான் எல்லாமே வந்து பார்த்துக்கொள்கிறது. ஸோ அடுத்த வாட்டி வந்துட்டு அதுக்கான ஒரு வழி போய் நாங்கள் என்ன மாதிரி பார்த்து தரோம்.
சரி, ஓகே. இப்போ வந்து நீங்கள் நினைச்ச மாதிரி நீங்களாம் கேட்டு நீங்கள் போனது நம்ம வேலை ஆரம்பிக்க போகிறோம்.
சரிங்களா?
சந்தோஷம் தானே?
நல்ல சந்தோஷம் தம்பி எங்களுக்கு.
நான் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு வந்து கவலையாக இருந்தது, நீங்கள் வந்து அழுதாண்டு. சரி, அதான் வாழ்க்கை நியதி, பிறந்தா இறக்கத்தான் போகிறோம், ஒன்றும் செய்யலாது. அப்போ நம்மளோட ஒரு ஆள் போகிறான்னா நம்ம ஒன்றுமே செய்யலாது. இது உங்களோட அப்பா வந்து ஆசீர்வாதம் பண்ணணும்னு நினச்சிக்கொள்ளுங்க, சரியானே? அது மூலம் தான் இந்த வீடு நடக்குதுன்னு சொல்லி இது உங்களுக்கான காசு. இது வந்து இது இல்லை உங்களோட ஃபுல் அமௌண்ட், உங்களோட ஃபுல் அமௌண்ட் எங்கள்கிட்ட இருக்குது.
இருக்கு.
நாங்கள் கட்ட கட்டமாக தருவோம். கட்ட கட்டமாண்டா இப்போ அரசாங்கத்தால் தார மாதிரி தந்துட்டு அப்புறம் அடுத்த இடம் அப்புறம் ஏமாத்துறது இல்லை, அப்படி இல்லை.
அப்படி இது சரியா அந்த அமௌண்ட்
நீங்கள் வேலை ஆரம்பிச்சா
நீங்கள் எத்தனை வருஷம் இந்த வீடு கட்டி எங்களுக்கு செஞ்ச எவ்வளோ சந்தோஷம் தம்பி எங்களுக்கு.
முடியறதுக்கு
நீங்கள் எவ்வளோ தூரம் இருந்து வந்து செய்து எங்களுக்கு
எவ்வளோ வேகமாக முடிக்கிறேன், நீ அழகணும். எவ்வளோ வேகமாக முடிக்கிறோமோ அவ்வளோ வேகமாக முடிக்கணும்.
அழாதீங்க. ஐயோ அழாதீங்க, நீங்கள்
சந்தோஷம் தம்பி எங்களுக்கு.
இப்போ இதே இது எங்களுக்கு பக்கத்தில் இருந்தாமல் நாங்கள் வந்து குயிக்காக முடிச்சு தந்துருவோம்.
குயிக்காக முடிச்சு தருவோம்.
உங்களுக்கு வந்து நாங்களே வேலையெல்லாம் முடிச்சு தந்துருவோம்.
இது வருஷம் இந்த பிள்ளைங்களுக்கு ஆசை. தனி தனி அறை கிடக்கி மேஜை ஓடி படிக்கலாம் பிள்ளை எங்களுக்கு.
கண்டிப்பாக.
நாங்கள் என்ன இருந்தாங்க
யாருங்க தனியார் போட படிக்க ஆசை.
பூஜித்தாமா பூஜித்தாமான்னு சொல்லுங்க.
சரி, அப்போ இப்போ நடக்க போகுது.
நான் என்ன பூஜிருந்தேன்.
ஹாப்பியாக இருக்குண்ணா. Thanks அண்ணா.
நீங்கள் எங்களுக்கு thanks சொல்றதில்ல, உண்மையாக வந்து அதான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் உங்களோட படிப்புக்கானதும் அண்ட் வந்து உங்களோட அப்பாவோட ஆசீர்வாதம் மூலம் தான் இது நடந்தது அப்படி நீங்கள் நினைச்சுக்கோங்க, சரியானே? அது எங்களுக்கும் சந்தோஷம். இந்த வீடு எப்போ முடியுதுன்னு சொல்லி நாங்களும் ஆவலாக இருக்கோம் பார்க்குறதுக்கு. வந்து நம்ம குயிக்காக அவ்வளோ வேகமாக முடிக்கணுமோ அவ்வளோ வேகமாக முடிச்சு வந்து நாங்கள் அதை உங்கள்கிட்ட ஒப்படைப்போம், சரியானே?
சரிங்களா?
சந்தோஷம். இது மட்டும் இல்லை, அந்த கோழி கூட்டு வேலையும் பார்க்கணும் வந்து
கோழிக்கூட்டு வேலையும் அண்ட் வந்து இவங்களுக்கான சேர்ந்திருக்கிற நிதி வந்து அதாவது மேசன் சொன்ன ஓரளவுக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்கள்ட்ட படிப்புக்கான தளப்பாடங்கள்லாம் வேண்டி கொடுத்து அதை கம்ப்ளீட் பண்ணுறது போதுமானதாக இருக்குமென்னு சொல்லி வந்து தெரியாது. ஸோ அதனால் மேற்கொண்ட உதவிகளும் யாராச்சும் பண்ணுறதுக்கு முன்வர போகிறீங்க அப்படி சொன்னால் டிஸ்பிளேல தெரியும் எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி அந்த உதவிகளை செய்யலாம். நாங்கள் அவங்கள்ட்ட ஒப்படைப்போம். அண்ட் இன்னைக்கு இந்த ஒரு உதவிகளை வந்துட்டு உங்களுக்கு யார் யார் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்துட்டு இந்த ஒரு வீடியோவில் நாங்கள் சொல்ல மாட்டோம். என்ன சொன்னால் இப்போ உங்களுக்கு சேர்ந்த டோட்டல் அமௌண்ட்டில் ஒரு பாதி தான் தந்திருக்கிறோம்.
கொஞ்சம் அந்த
அதனால் வந்து படிப்புக்குன்னு சொல்ல ஒரு 50,000 1,00,000 ரூபா வந்துட்டு உங்களோட வீட்டுக்கு வீட்டு வேலை ஆரம்பிக்கிறதுக்கான முதற்கட்டமான ஒரு பணம். ஸோ வந்து ஃபினிஷிங்கில் வந்துட்டு யார் யார் எங்கேருந்து எவ்வளோ உதவி பண்ணாங்க அப்படிங்கிறத வந்துட்டு லாஸ்ட் வீடியோவில் வந்து நாங்கள் சொல்லுவோம்.
அதாவது ஃபினிஷிங் கண்டா உங்களோட வீட்டு வேலையெல்லாம் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகி முடிஞ்ச பிறகு, சரிதானே? ஓகே, இன்றைக்கு வந்து சந்தோஷம். நீங்கள் அப்படி நன்றி சொல்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு ஆறு பேர் சொல்ல இல்லை, நீங்கள் சும்மா நன்றி சொல்லிக்கொள்ளுங்க.
சொல்லிக்கொள்ளுங்க.
உங்களோட சார்பாக நாங்களும் நன்றி சொல்லிக்கிறோம் உங்களுக்கு.
நன்றிகளை சொல்லிக்கொள்ளுவோம்.
Thanks help பண்ணதுக்கு. இதை மறக்க மாட்டோம்.
ஓகே
கண்டிப்பாக உங்களை ஆறுன்றதை வந்து நாங்கள் வீடு முடிக்கக்குள்ள வந்து சொல்கிறோம் ஃபுல்லாக.
சொல்கிறோம் நாங்கள். ஓகே, இப்போ நீங்கள் என்னவா இருந்தாலும் வந்து இப்போ டக்குன்னு எதுவும் சொல்லணும்னு சொன்னால் அந்த அக்காட்ட சொல்லி இன்ஃபர்மேஷன் அவங்கள்ட்ட கொடுத்து ஃபோன் பண்ணி சொல்லுங்கள் எது வேணாலும். அப்படி இடையில வந்துட்டு எங்கள்கிட்ட கிசவும் வந்து வாட்ச் பண்ணுவார், என்ன நடக்குது நடக்குன்னு சொல்லி வந்து பார்ப்பார். அப்போ நாங்கள் இப்போ போயிட்டு வரோம். நீங்கள் வேலைகளை வந்து சந்தோஷமாக தொடங்குங்க. சரிங்களா?
இனி வந்து அழக்கூடாது, எந்த பிரச்சனையும்.
சரிங்களா?
சரி, வாரம்.
ஓகே.
ஓகே.